மைக் வேண்டாம்புதிய சின்னத்தை கேட்கும் நாம் தமிழர். நாம் தமிழர் கட்சிக்கு இந்த முறை மைக் சின்னம் ஒதுக்கப்பட்டுள்ள நிலையில அவர்கள் வேறு சின்னத்தை கோருவதா இப்போ தகவல் வெளியாகி இருக்கு. இந்தியாவில் மொத்தம் 7 கட்டமாக லோக்சபா தேர்தல் நடக்க இருக்கும் நிலையில தமிழ்நாட்டில் முதல் கட்டத்திலேயே 39 தொகுதிகளுக்கும் ஏப்ரல் 19ஆம் தேதி தேர்தல் நடைபெற இருக்கு. தொடர்ந்து ஜூன் 4ஆம் தேதி வாக்கு எண்ணிக்கையும் நடைபெற இருக்கு. தமிழ்நாட்டில் லோக்சபா தேர்தலுக்கு இன்னும் ஒரு மாதத்திற்கு குறைவாகவே காலம் இருக்கும் நிலையில அனைத்து அரசியல் கட்சிகளும் பிரச்சாரத்தை தீவிரப்படுத்தியிருக்காங்க. இந்த முறை தமிழ்நாட்டில் திமுக, அதிமுக, பாஜக, naam tamilar katchi அப்படின்னு 4 முனை போட்டி நிலவி வருது. நாம் தமிழர் கட்சி கடந்த காலங்களில் கரும்பு விவசாய சின்னத்தில் போட்டியிட்ட நிலையில இந்த முறை அவர்களுக்கு அந்த சின்னம் கிடைப்பதில் சிக்கல் எழுந்திருக்கு. நாம் தமிழர் கட்சியை பொறுத்தவரை அவர்கள் 2016 சட்டசபை தேர்தலில் தான் முதல் முறையாக போட்டியிட்டாங்க. அப்போது அவங்களுக்கு இரட்டை மெழுகுவர்த்தி சின்னம் கொடுக்கப்பட்டது. தொடர்ந்து 2019 லோக்சபா தேர்தலுக்கும் அதே சின்னத்தை கோரினார்கள். இருப்பினும் மேகாலயாவில் மாநில கட்சி ஒன்று அங்கீகரிக்கப்பட்ட சின்னமா அந்த இரட்டை மெழுகுவர்த்திக்கு பெற்றதால அதனை நாம் தமிழர் கட்சிக்கு ஒதுக்க தேர்தல் ஆணையம் மறுப்பு தெரிவிச்சிட்டாங்க. இதனையடுத்து அப்போது நாம் தமிழர் கட்சிக்கு கரும்பு விவசாய சின்னம் கிடைத்தது. 2019 லோக்சபா தேர்தலை கரும்பு விவசாய சின்னத்தோட தான் நாம் தமிழர் கட்சி எதிர்கொண்டது. மேலும் 2021 சட்டசபை தேர்தலையும் ஊரக உள்ளாட்சி தேர்தலையும் நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தல்களிலும் கரும்பு விவசாய சின்னத்தோட தான் நாம் தமிழர் கட்சி களம் இறங்கியது. இந்த முறையும் அவர்களுக்கு கரும்பு விவசாய சின்னமே கிடைக்கும் என எதிர்பார்க்கப்பட்டுச்சு. இருப்பினும் அது கிடைக்கல. அவர்கள் தாமதமாக விண்ணப்பித்ததாக கூறப்படுது. ஏற்கனவே மகாராஷ்டிராவை சேர்ந்த ஒரு கட்சிக்கு கரும்பு விவசாய சின்னத்தை பெற்றுவிட்டதால் நாம் தமிழர் கட்சிக்கு அந்த சின்னத்தை ஒதுக்க தேர்தல் ஆணையம் மறுப்பு தெரிவிச்சிருச்சு. டெல்லி உயர்நீதிமன்றத்தில் இது தொடர்பாக நாம் தமிழர் கட்சி தொடர்ந்த வழக்கு தள்ளுபடி செய்யப்பட்டுச்சு. இதனால நாம் தமிழர் வேறு சின்னத்தில் போட்டியிட வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டிருக்கு. முதல்ல நாம் தமிழருக்கு ஆட்டோ சின்னத்தை கேட்டதாகவும் இருப்பினும் அது வேறு கட்சிக்கு ஒதுக்கப்பட்டதால தேர்தல் ஆணையம் மறுத்துவிட்டதாக கூறப்படுது. இந்த சூழல்ல தான் நாம் தமிழர் கட்சிக்கு மைக் சின்னத்தை ஒதுக்குவதா தேர்தல் ஆணையம் சில நாட்களுக்கு முன்பு அறிவிச்சாங்க. இருப்பினும் அந்த சின்னம் வேண்டாம் என்று நாம் தமிழர் கட்சி முடிவெடுத்திருக்கிறதா கூறப்படுது. படகு அல்லது பாய்மர படகு சின்னத்தை நாம் தமிழர் கட்சி கேட்டுள்ளதாகவும் இது தொடர்பாக நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் தேர்தல் ஆணையத்திடம் கோரிக்கை விடுத்ததாகவும் தகவல் வெளியாகியிருக்கு. தேர்தலுக்கு இன்னும் ஒரு மாதம் கூட இல்லாத நிலையில அவர்களது சின்னம் குறித்த கோரிக்கை குறித்து ஒரு சில நாட்கள்ல பரிசீலனை செய்யப்படும் அப்படின்னு சொல்லி தேர்தல் ஆணையம் கூறியிருக்கு. நாம் தமிழர் இந்த முறையும் வழக்கம் போல் அனைத்து தொகுதிகளிலும் தனித்தே போட்டியிடுது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. தேர்தலுக்கு இன்னும் சில காலமே இருக்கக்கூடிய நிலையில அவங்களுடைய புதிய சின்னத்தை மக்களிடையே எப்படி கொண்டு போறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியும் எழுந்திருக்கு.